பாராளுமன்ற உறுப்பினர்களான விஜித ஹேரத், கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் சட்டத்தரணி சுனில் வட்டகல, எராங்க குணசேகர உள்ளிட்டவர்கள் சென்று ராஜகிரியவில் உள்ள தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இன்று கட்டுப்பணம் செலுத்தினர்.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோட்.
අපේ රට ආර්ථික වශයෙන් දේශපාලන වශයෙන් කඩා බිඳ
எமது நாட்டை பொருளாதார ரீதியில் அரசியல் ரீதியில் வீழ்த்திய இந்த ஊழல் அரசாங்கத்தை தோற்கடித்து நாட்டை கட்டியெழுப்புகின்ற கொள்கையுடைய வெற்றி கொள்ளும் அரசியலை முன்னெடுப்பதே எமது நோக்கமாகும். நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் இந்த தினம் எப்போது வரும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த அரசியல் கலாசாரத்தை மாற்றி தெளிவான செயற்றிட்டத்தையும் தெளிவான கொள்கையையும் கொண்ட அரசியல் தலைமைத்துவத்தினை வழங்கக்கூடிய ஒரு தலைவரை நியமிக்க நாட்டின் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அதனால் பாதாளத்திலிருந்து நாட்டை மீட்டு சரியான தூரநோக்கு கொண்ட அனுரவிடம் நாட்டின் பொறுப்பை வழங்க மக்கள் தயாராக இருக்கின்றனர்.
පිළිවෙලක් තියෙන අනුරට රට බාර දෙන්න මේ රටේ ජනතාව සූදානම්.
අපි කාලයක් වැඩ කරේ, කාලයක් මහන්සි වෙලා වැඩ කරේ, කාලයක් තිස්සේ බලාගෙන හිටියේ මේ මොහොත එනකන් මේ රටට සමාජ සාධාරණත්වය ගරු කරන පැහැදිලි දැක්මක් තියෙන ශිෂ්ට සම්පන්න පාලනයක් ගේන්න පුළුවන් නායකයෙක් තෝරගන්න අපිට අවස්ථාව එනකන් අවුරුදු ගාණක් අපි වැඩ කරා, අවුරුදු ගාණක් අපි බලාගෙන හිටියා.
நாம் பல சந்தர்ப்பங்களில் சிரமப்பட்டு வேலை செய்தோம். இந்த சந்தர்ப்பத்துக்காகவே நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த நாடு தொடர்பில் சிந்தனை கொண்ட, தெளிவான பார்வை கொண்ட சிறந்ததொரு தலைவரை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுக்க நாம் சிரமத்தின் மத்தியில் பணியாற்றினோம். இப்போது அந்த சந்தர்ப்பம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
දැන් මේ මොහොත එන්න එන්න ලං වෙනවා.
வரலாற்றில் மாற்றத்தினை கொண்டு வருவதற்கு நாட்டிற்கு சந்தர்ப்பம் ஒன்று வருகின்றது.
මේ රටට අවස්ථාවක් එනවා මේ රටට ඓතිහාසික වෙනසක් ගේන්න.
இன்னும் நாற்பத்தி எட்டு நாட்களில் அவ்வாறானதொரு சந்தர்ப்பம் ஒன்று வருகின்றது.
ඓතිහාසික පරිවර්තක කාලයයි දින හතළිස් අටක් වගේ කාලයක් තුල.